வணக்கம், ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து டாக்டர் தேவி சரவண்யா பேசுகிறேன். நம்ம இன்றைக்கு ஆஸ்மாவை பற்றி பேசுவோம். சாதாரணமாக குளிர்காலம், மழைக்காலம், பனிக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னாவே நிறைய பேர்த்துக்கு வீசிங் பிரச்சனை, மூச்சு திணறல் பிரச்சனை, இந்த ஆஸ்மா நோய், இரைப்பு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து காமனாக நிறைய பேர்த்துக்கு வர ஆரம்பிச்சிடும். ஆஸ்மானா என்ன? ஆஸ்மா பிரச்சனை இருக்கவங்களுக்கு இயல்பாக எப்படி இருக்கும்னா, மார்பு பகுதியை ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வேதனை, ஒரு வலி இருக்கும். அது வந்து நம்ம செஸ்ட் டைட்னஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். செஸ்ட் பகுதி நல்லா இறுக்கி பிடிச்ச மாதிரியான ஒரு வேதனை இருக்கும். அந்த வேதனையினால் மூச்சு உள்ளுக்குள்ளே இழுக்கிறதும் சிரமமாக இருக்கும், வெளியே விடுறதும் வந்து சிரமமாக இருக்கும். கஷ்டப்பட்டு மூச்சு இழுத்து விடுவாங்க, திணறி திணறி மூச்சு இழுத்து விடுவாங்க. அப்படி திணறி திணறி மூச்சு இழுத்து விடுறப்போ சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா குர்ரு குர்ருன்னு சவுண்டு, உள்ளுக்குள்ளே இழுக்கிற சவுண்டு கேட்க ஆரம்பிக்கும். சளி வந்து மாட்டிக்கிடுச்சு அப்படின்னா குர்ரு குர்ருன்னு அவங்களுக்கு இழுக்கிற சவுண்டு மாதிரி கேட்கும். அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏதாவது குழல் ஓசை, யாழ் ஓசை, வீணையோட ஓசை, அதெல்லாமே அந்த வாத்தியங்களோட ஓசை வந்து எப்படி இருக்குமோ அது மாதிரி ஒரு சவுண்ட் வந்து நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டுக்குள்ளே கொரு கொருன்னு இழுத்துட்டு இருக்க சவுண்டு, இல்லை ஒரு மாதிரி மியூசிக்கல் சவுண்டு வந்து நம்மளுக்கு கேட்க ஆரம்பிக்கும். அந்த சவுண்டை தான் நம்ம வீசிங் சவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அந்த சளியை வந்து நல்லா வெளியேற்றுறதுக்கு அடுத்து தொடர்ந்து இருமல் வர ஆரம்பிச்சிடும். சில பேர்த்துக்கு வந்து வீசிங் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னாவே வாய் ஓயாமல் இருமல், இல்லை குத்தி இருமல் மாதிரி குத்தி குத்தி ஒரு மாதிரி இருமல் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிடும். அந்த இருமல் வந்தது அப்படின்னா சளி லேஸ்க்குள்ளே அவங்களுக்கு வெளியவே வராது. அப்படியே வெளியே வந்தாலும் இவ்வளோண்டா குட்டியாக ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அளவில் குருணை குருணையாக கொஞ்சமாக சளி வந்து வெளியேறும். சளி வெளியேறிட்டால் ஃப்ரீயாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் எவ்வளோ இருமுனாலும் சளி வந்து வெளியே வராது. நார்மலாக இருமல் நிறைய வரும், ஆனால் சளி வந்து வெளியே வராமல் உள்ளுக்குள்ளே அடைச்சிக்கிட்டே கொரு கொருன்னு இழுத்துக்கிட்டே அவங்களுக்கு சவுண்ட் இருக்கும். ரொம்ப இருமுறாங்க அப்படின்னா சளி சில பேர்த்துக்கு வந்து வயிற்று பகுதிகளில் போயிருச்சு அப்படின்னா உடனே வாமிட் மாதிரியும் ஒரு சில பேர்த்துக்கு வர ஆரம்பிச்சிரும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப இருமுறாங்க, ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து இருமுறாங்க அப்படின்றப்போ சில பெண்களுக்கு அந்த இருமல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா உடனே அவங்களுக்கு வந்து யூரின் வந்து அவங்களுக்கு கசிய ஆரம்பிச்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபோர்ஸாகவும் இருமல் வந்து உண்டாகும் இந்த ஆஸ்துமா நோயில். இதைத்தான் நம்ம ஆஸ்துமா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த ஆஸ்துமா எப்படியெல்லாம் நம்மளுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ப்ராப்ளி கிளைமேட் நம்மளுக்கு சேஞ்ச் ஆகிடுச்சு அப்படின்னா ஆஸ்துமா நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
குளிர்காலம், மழைக்காலம், பனிக்காலம் இது மாதிரி காலங்கள் மாறும்போது ஆஸ்மானால் அட்டாக் ஆகிருக்க பேஷண்ட் எல்லாமே வந்து பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. குளிர்காலம் வந்துருச்சுனாவே அவங்களுக்கு ஒரு பயம் உருவாக ஆரம்பிச்சிரும். எங்கே நம்மளுக்கு ஆஸ்மா அட்டாக் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம் வர ஆரம்பிச்சிரும். காமனாக நம்மளுக்கு அந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறப்போ இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா டஸ்ட் அலர்ஜி, டஸ்ட்டு, தூசி, துகள், இல்லை வீட்டில் ஏதாவது பெட் அனிமல்ஸ் ஏதாவது வச்சுருக்கோம், நம்மளுக்கு நாய், பூனை அந்த மாதிரிலாம் நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் அப்படின்னா அதனுடைய ரோமங்கள், அதனுடைய நுண்ணிய ரோமங்கள், அது மேலே இருக்கக்கூடிய கிருமி, அது மேலே இருக்கக்கூடிய தூசி, அது எந்நேரமும் வெளியே தானே இருக்கும். கீழே தரையிலலாம் உருண்டு பிறண்டு, மண்ணிலலாம் உருண்டு பிறண்டுட்டு தானே இருக்கும். ஸோ அது மேலே இருக்கக்கூடிய டஸ்ட்டு, அது ஒரு சிலிர்ப்பு சிலிர்த்துருச்சுன்னா அந்த டஸ்ட்டு ஃபுல்லாக அப்படியே பறக்கும், முடி ஃபுல்லாக பறக்கும். அது எல்லாமே நம்மளுடைய மூக்கு துவாரங்களுக்குள்ளே நம்மளுக்கு போய் நம்மளுக்கு இருந்தது, அது நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே இன்ஹேல் பண்ணுறப்போ அஃபெக்ட் ஆச்சு. சின்ன சின்ன ஹேர் வந்து லைட்டாக காற்றுல பறந்துட்டுருக்கு. அது சும்மா நம்ம மேலே நம்மளுக்கு கிடந்தாலும், நம்ம ட்ரெஸ்ஸில் ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் கூட உடனே நம்மளுக்கு வந்து வீசிங் பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிடும், ஆஸ்மா பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா இந்த வில்லேஜ் பகுதிகளெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா களை எடுக்காத இடங்கள்ல வந்து ஒரு செடி முளைச்சிருக்கும். அந்த செடி வந்து பார்த்தீனியம் செடி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த செடி வந்து நம்மளுடைய வீட்டு பகுதிகள்லையோ பக்கத்துலேயோ நிறைய வளர்ந்து கிடந்தாலோ, இல்லை வீடு நம்மளுக்கு இங்கே இருக்குது அப்படின்னா ஒரு 10 மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அந்த செடி ஃபுல்லாக நிறைய வளர்ந்து கிடக்கு, களை எடுக்காமல் இருக்குது அப்படின்னாலும் அந்த பூவில் இருக்கக்கூடிய மகரந்த தாள்கள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஆஸ்துமாவை உருவாக்கி விடும். ஆஸ்துமா இல்லைனாலும் அதை வந்து உடம்புக்குள்ளே வந்து நம்மளுக்கு உருவாக்கி விட ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு காரணங்கள்னாலையும் நம்மளுக்கு ஆஸ்துமா உருவாகும். அப்புறம் பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா டைஜஷன் பிரச்சனை ப்ராப்ளம், டைஜஷன் வந்து ப்ராப்ளம் இருக்கிறது. சரியாக வந்து நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஜீரணமாகாமல் வயிற்றுக்குள்ளேயே தங்கி புளிச்ச ஏப்பம் மாதிரி உண்டாகி ஃபுட்டு வந்து நம்மளுக்கு டைஜஷன் ஆகாமல் அப்படியே வயிற்றுக்குள்ளேயே தங்கிட்டு மந்தம் பிடிச்சிக்கும். மந்தம் பிடிக்கிறப்போ பார்த்திங்கன்னா அப்படியே வயிறு ஊத ஆரம்பிக்கும். வயிறுக்குள்ளே உப்புன மாதிரி வயிறு ஊதிட்டு அது நுரையீரலை போட்டு நம்மளுக்கு அழுத்துறப்போ, கம்ப்ரெஸ் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா வீசிங் வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் சரியாக ப்ராப்பராக நம்மளுக்கு டைஜஷன் இல்லை, ஏதாவது உணவுப் பொருள்கள் ஒவ்வாமைனாலேயும், உணவு ஏதாவது நம்ம செரிக்காத ஒரு உணவுகளை வந்து நம்ம ஜாஸ்தி எடுத்துக்கிட்டாலோ, நைட் டைமு ரொம்ப லேட்டாக நம்ம உணவு எடுத்துக்கிட்டாலோ, அது டைஜஷன் ஆகாமல் நம்மளுக்கு வயிற்றுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக இதனாலையும் நம்மளுக்கு வீசிங் வந்து அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி ஆஸ்மா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அதிகமாக ஆரம்பிச்சிடும். திடீர் திடீர்னு எப்போனாலும் வரவும் செஞ்சிடும் நம்மளுக்கு. அப்புறமா குளிர்ந்த பொருட்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஐஸ் வாட்ரு, கூல் ட்ரிங்க்ஸு, ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து ஐஸ்கிரீம்ஸு இது மாதிரிலாம் நம்ம எடுத்து சாப்பிடும் போதும் நிறைய பேர்த்துக்கு வீசிங் பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிருது. ஒன்று குளிர்ந்த காற்றுல எப்போதுமே இருக்கிறது, பார்த்திங்கன்னா ஏசியில் 24 மணி நேரம் ஏசி வச்சே இருப்பாங்க. அப்புறம் ஆஃபீஸில் போனாலும் ஏசிக்குள்ளேயே உட்காந்துருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கும் பார்த்திங்கன்னா 24 மணி நேரமும் ஏசி காற்றுப்பட்டு வெளிக்காற்று படாமல் இருக்கவங்களுக்கும் வீசிங் பிரச்சனை வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி குளிர்ந்த பானங்கள், குளிர்ந்த ஐஸ்கிரீம்ஸு, குளிர்ந்த உணவுகள், குளிர்ச்சியான உணவு பண்டங்கள், இது எல்லாத்தையும் நம்ம வந்து அதிக அளவில் எடுத்துக்கிட்டாலும் உடனே வீசிங் பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் சில தொழில் மூலமாக இந்த ஆஸ்மா பிரச்சனை உருவாக ஆரம்பிக்கும். தொழில் காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மசாலா கம்பெனி, சிமெண்ட் கம்பெனி, நூல் நெய்கிற கம்பெனி, துணி கம்பெனி இங்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட கம்பெனிலலாம் பார்த்திங்க அப்படின்னா, மசாலா கம்பெனிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய டஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இருக்கும். பொடி அரைக்கிறது, மாவு அரைக்கிறது, அந்த மாதிரி பண்ணுறப்போ மைன்யூட்டான டஸ்ட்டு, அந்த பொடி எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காரமான துகள்கள் எல்லாமே அந்த இடத்துல இருந்து அதை மோந்துட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அப்போ வந்து அதெல்லாம் நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே போய் நம்மளுக்கு நுரையீரலுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு போய் படிகிறப்போ என்ன ஆகும்னா இது மாதிரி அலர்ஜி நம்மளுக்கு வந்து உருவாகிட்டு அதனாலேயும் ஆஸ்மா உருவாக ஆரம்பிக்கும். அப்புறம் துணி கம்பெனி, பஞ்சு கம்பெனி, இது மாதிரியான கம்பெனியில் மில்லில் வேலை பார்க்குறவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த டஸ்ட்டு, அந்த பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கக்கூடிய மைன்யூட் மைன்யூட் சின்ன சின்ன நூல்கள், சின்ன சின்ன துகள்கள் எல்லாமே காற்றுல பறந்துட்டுருக்கும். நல்ல சன்லைட் நல்லா இருக்கிறப்போ சன்லைட்டோடைய கதிர்களுக்குள்ளே நிறைய டஸ்ட்டு பறக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியும். அதில் நூல் எல்லாமே குட்டி குட்டி நூல் எல்லாமே வந்து அழகாக பறக்கிறது நம்மளுக்கு தெரியும். நார்மலான வெளிச்சத்தில் நமக்கு தெரியாது. சன்லைட் கதிர் வர ஆரம்பிச்சுது அப்படின்னா அதுக்கு நடுவில் பறக்கிறது எல்லாமே நல்லா தெரியும். அது நார்மலாக நம்ம வந்து மூச்சு விடுறப்போ, மூச்சு வெளியே விடுறப்போ, உள்ளே இழுக்கிறப்போ பார்த்திங்கன்னா அதுவும் சேர்ந்து நம்மளுக்குள்ளே போயிடும். அப்படி போகிறப்போ அதெல்லாம் என்ன ஆகும்னா அந்த டஸ்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நுரையீரலுக்குள்ளே நாள் கணக்காக படிஞ்சு 10 வருஷம் 15 வருஷம் அந்த கம்பெனியில் தொடர்ந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகளோ இல்லை ஆஸ்மா பிரச்சனையோ அவங்களுக்கு உருவாக ஆரம்பிச்சிருது. இது மாதிரி எத்தனையோ பேர்த்துக்கு தொழில் ரீதியாக அவங்க செய்யக்கூடிய ஆக்குப்பேஷன் மூலமாக ஆஸ்மா நோய் வந்து உருவாகியிருக்கு. அப்புறம் ரொம்ப தூசி புழுதி வாய்ந்த ரோடு, தார் ரோடு சில இடத்துலலாம் போட்டிருக்க மாட்டாங்க, வெறும் மண்ணாக இருக்கும். அதில் வந்து ஒரு வண்டி போகுது அப்படின்னா அப்படியே மண் ஃபுல்லாக புழுதி மாதிரி பறக்க ஆரம்பிச்சிடும். அந்த புழுதிக்குள்ளே நின்னாலோ இல்லை சில பேர்லாம் வந்து ரோடு ஒர்க் பார்க்குறவங்க எனி டைம் அந்த புழுதிக்குள்ளேயே நிற்கிற மாதிரி இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ஈஸியாக வந்து இந்த ஆஸ்மா பிரச்சனை, வீசிங் பிரச்சனைலாம் வந்துடும். அதுக்கப்புறமா இந்த தீபாவளி டைமு, ஏதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைம்லாம் பார்த்திங்க அப்படின்னா பட்டாசு கொளுத்துறோம் பார்த்திங்களா, அந்த புகை சில பேர்த்துக்கு வந்து சேராமலும் இது மாதிரி ஆஸ்மா பிரச்சனையும் அதிகமாகவும் செய்யும், வரவும் செஞ்சிடும். அதுக்கப்புறமா வெஹிக்கிள்ஸ்லேருந்து வரக்கூடிய அந்த பொல்யூஷன், அதனாலேயும் அந்த ஸ்மோக்னாலேயும் நிறைய பேர்த்துக்கு ஆஸ்மா பிரச்சனை வந்து உருவாக ஆரம்பிச்சிருது. முக்கியமாக புகை வந்து நிறைய பேர்த்துக்கு சேராமலும் இந்த ஆஸ்மா பிரச்சனை உருவாகும். அதுக்கப்புறமா சில பேர்த்துக்கெலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா Scent, diesel smell, petrol smell, ஒரு நறுமணமான ஏதாவது ஒரு ஸ்மெல் பார்த்திங்க அப்படின்னா ஒத்துக்காமல் உடனே அவங்களுக்கு வீசிங் வந்து வர ஆரம்பிச்சிரும். சில பேர்த்துக்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த கோதுமை தவிடு, அதில் வரக்கூடிய சொனை, அப்புறம் அரிசி சொனை, அந்த மாதிரிலாம் நிறைய தானியங்கள்லேருந்து வரக்கூடிய சொனை இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நம்மளுக்கு நுகர்ந்துட்டாலோ அது உள்ளுக்குள்ளே போயிட்டாலோ சில பேர்த்துக்கு வந்து வீசிங் ஆஸ்மா பிரச்சனை உருவாக ஆரம்பிச்சிரும்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. 9 வருஷமாக வீசிங்கில் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு 3 இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனை வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். சாதாரணமாக இருந்தால் இன்ஹேலர் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் மழையில் நனைந்ததாலும் இன்னொரு 2 வாட்டி நான் எடுத்தேன். தலைபாரம் நிறைய இருக்கும் முன்னாடி. இப்போது இந்த மருந்து எடுத்த பிற்பாடு தலைபாரம் சுத்தமாக இல்லை. இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் 2 இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து 1 மந்த்து தான் ஆயிடுச்சு. 1 மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க, அதெல்லாம்
இருமிட்டே இருந்தேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா.
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமாம், இப்போ
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமினே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் இது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
அப்போ சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியாக போயிடும் உங்களுக்கு.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு.
பெண்களுக்கான சிகிச்சைகள், நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு, அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number 6, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkattuthangal, Chennai 600032. Call 07305744144.